अरे भैया, आओ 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 जी।
ஏய் அடடடடா,
अरे लड़की, अच्छा बहुत अच्छा बहुत अच्छा। अरे भाई, ए शैतान की बच्चा, நம்ம மும்பைக்கு மேலே இருந்து வராங்கோயா.
எங்க ஏய் எங்க இருந்து வர்றீங்க? மோயா என்ன மோயா சொல்ற?
ஏ பாய், நம்மளே கோயா உங்க அம்மா பேசுறாங்கோ.
நீதான் நீங்க தான் பம்பாய்க்கு மேல இருக்கிற மோயா
அரே நம்மளுக்கு தமிழ் அவ்வளவு வாயிலே நுழையிறாங்கோ இல்ல.
நுழையுங்க.
நம்மளுக்கு தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் வரும்.
கொஞ்சம் வருதா?
ஏ தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் வரும்னு சொல்லுது.
ஓ கொஞ்சம் கொஞ்சம் வருதா?
நம்ம மும்பைக்கு மேலே இருந்து வருது.
ஓ ஓ
நம்ம படா படா பிசினஸ் பண்ணாங்கோயா.
என்ன மோயா
தமிழ்நாட்டிலே நம்ம பிசினஸ் கொண்டு வந்து புகுத்துறாங்கோ புகுத்துறாங்கோ.
இதுல?
நம்ம தமிழ்நாட்டிலே நிறைய பிசினஸ் பண்றாங்கோயா.
ஓ
அரே லடுக்கி, आओ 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 जी आओ जी.
ஏய் சேட்டு, ஏய் சேட்டு மோயா என்ன போய் சேட்டு போட்டு அமுக்குற?
ஏ நம்மளே சேட்ல கோயா சொல்றாங்கோ.
நீங்க மட்டும் மோயா சொல்றீங்க,
ஏ தமிழ்நாட்டிலே நம்ம எல்லாத்தையும் பார்த்து கட்டி பிடிச்சு நம்ம நம்ம பரஸ்பரம் ஆகிறாங்கோ.
நாங்களும் அப்படித்தான் சொல்ல.
ஏய் லூசா நீ, மூஞ்சி மோகல கட்டி பாரு. நீ எப்படி அங்க கட்டி பிடிக்கலாம்?
ஏ கட்டி பிடிக்கிறது தமிழ்நாட்டிலே ஒரு தப்பு.
ஐயோ தமிழ்நாட்டுல கட்டி பிடிக்கிறது தப்புதான்.
ஏ நம்ம நாட்டிலே யாரே பார்த்தாலும் நம்மளுக்கு கட்டி பிடிச்சு லிப் டு லிப் கிஸ் கொடுக்குறாங்கோயா.
அது நீங்க உங்க நாட்டுல கொடுங்க, எங்க நாட்டுல அந்த பழக்கம்லாம் கிடையாது. எங்க நாட்டுல ஒருவனுக்கு ஒருத்தின்னு வாழ்றதா தமிழ்நாட்டோட கலாச்சாரம்.
ஏ என்ன கலாச்சாரம் சமாச்சாரம் நமாச்சாரம். ஒருவனுக்கு ஒருத்தி என்ன போர் அடிக்கலே. அதே மூக்கு அதே வாயி அதே கண்ணு அதே இது அதே பார்த்துக்கிட்டு நம்மளுக்கு போர் அடிக்கிறாங்கோ.
எதை சொல்றே?
நம்மளுக்கு கொஞ்சம் ஒரு நாளைக்கு ஒரு நாள் மாத்தி மாத்தி செய்யறாங்கோயா.
ஏய் இந்தாயா, ஏய் சோறு திங்க சொல்லிட்டு வேற திங்கிறியாயா?
நீங்கள் சோறு திங்கிறனாலே தான் இப்படி பேசுறாங்கோ.
உனக்கு வெக்க சூடு சொன்ன எதுவுமே இல்லையா?
நம்ம சப்பாத்தி பூரி கிழங்கு சாப்பிடுறாங்கோயா.
சப்பாத்தி பூரி, சப்பாத்தி பூரி கிழம்பு எப்படி சாப்பிடுறீங்க?
ஏ கோதுமை மாவிலே செஞ்சு சாப்பிட்டா நம்மளுக்கு நல்ல பலம் வரும்.
ஆ, பழம் வருமா?
ஏ அரிசி சாப்பிட்டு கடைசியில இப்படி ஊதி உதிச்சு போய் கிடக்குது.
நீங்க மட்டும் எப்படி இருக்கிறீங்களா?
நம்ம படா படா பிசினஸ் பண்றாங்க.
என்ன பிசினஸ் பண்றீங்க?
ஏ நம்ம சோக்கரா கூட வந்தா நம்மள ஆளே காணோம்.
சோக்கரா?
ஏ
யார் இதுல வேற கூட்டம் யாரா கூட்டம் வந்துருக்க?
ஏய் சர்வெண்ட்டுக்கு ஆள் கூட்டிட்டு வந்திருக்கியா?
ஏ நம்ம பேக்கரி தூக்கம் நம்மளுக்கு ஒரு தமிழ்நாட்டிலே ஒரு வேலைக்காரன் செட் பண்ணி இருக்குது.
ரொம்ப உங்க பேக்க தூக்கணும்.
ஏன் சேட்ஜி, இது என்ன நீக்ரோ பாய் மாதிரி இருக்கு?
ஏய் சோக்கரா,
எங்க அங்க இருந்து அழைச்சிட்டு வந்திருக்கீங்களா?
மும்பையில இருந்து இங்கே ஆளே கூட்டி வந்தா செலவு கூட வரும். அது நம்ம தமிழ்நாட்டிலே ஒரு ஆளை பிடிச்சிருக்கும், தமிழ்நாட்டுக்கார பையன்.
சார் நீங்க எங்க இருந்து வரீங்க?
தமிழ்நாடு மாதிரி தெரியலையே.
நம்ம மும்பைக்கு மேல இருந்து வருது.
அப்ப அது எங்க இருந்து வருது?
தமிழ்நாடு தான்.
நம்ம உள்ளூர் லோக்கல் லோக்கல்.
இந்த பேட்டை வேலைக்கு சேர்ந்திருக்கேன்.
எங்க நாடு?
ஏ லோக்கல் லோக்கல் பையன், உங்க பையன்.
எங்க நாடு?
<laughs>
ஆ, நான் தமிழ்நாடு தான்.
தம் வணக்கங்க வணக்கங்க.
அரே சோக்ரா பேக்க தூக்கி வந்து
ஆ ஏய், பேரு என் பேரை சொல்லி கூப்பிடு.
அரே நம்மளுக்கு நிம்பிள் பேர் வாயில நுழையிறாங்க இல்லையா, அதான் நம்ம சோக்கரா சொல்லி.
ஏய், அருமையான பேர், தமிழ் கடவுள் முருகனுடைய பேர் சுப்பிரமணி.
என்ன பேரு?
அரே என்ன அது கடவுள் கடவுள் பேரு சொல்லுது, என்ன பேரு இது?
சுப்பிரமணி. ஆ, சுப்பிரமணி.
சுப்பிரமணி.
ஆ சப்ரமணி.
ஏய்
சார் சார் நீங்க அசிஸ்டன்ட் சார், கோவப்படக்கூடாது.
அரே சைதாங்கி பச்சா நம்ம பேரு நம்மளுக்கு வாயிலே நுழையிறாங்க இல்லையா?
ஏய் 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 சுப்பிரமணி, நீ கொடுக்குற சம்பளத்துக்கு அது வேற.
ஏ சப்ர சப்ரமணி.
சார் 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 கோவப்படாதீங்க.
ஏ நம்ம வேலைக்காரன் நம்மளே அடிக்க வராங்க. தமிழ்நாட்டிலே என்ன ரொம்ப கொடுமையா இருக்கு.
தப்பா இருக்கு. உங்களுக்கு அசிஸ்டன்ட் வந்து சார்.
அந்த பேர் வேணாம், சண்முகம்
ஆ இந்த பேரு நமக்கு நல்லா நல்லா
நல்லா இருப்பான். காலில் விழுகிற இதையாச்சும் ஒழுங்கா சொல்லு.
ஏ சோக்கரா நம்ம கோவப்படுறாங்க இல்ல, நம்ம வாயில நுழையிறாங்க இல்ல, நம்ம எப்படியாவது நம்ம வாயில
ஆ கோமான். ஆ, நான் தான் நுழைக்க போறேன் இப்ப. அப்புறம் இது பேர் தான் நுழைய. சண்முகம்.
ஏ இந்த பையன் நம்ம வாயில நுழையிறாங்கோ சொல்றாரு.
இல்ல இல்ல இல்ல, பேரு வாய்க்கு நுழைய மாட்டேங்குது.
பேரு பேரு பேரு
பேரு பேரு
நம்ம நம்ம எதே நம்ம வாயில நுழைக்கிறாங்க,
பேரு பேரு பேரு.
அதே நம்மளுக்கு சம்பளம் கொடுத்து நம்ம வாயில நுழைக்கிறாங்க. அரே சைத்தாங்கி பச்சா. அரே நம்ம மும்பைக்கு மேலே இருந்து வந்து தமிழ்நாட்டுல நம்ம நம்மள வாயில விடுறாங்க. அரே சைத்தான், அரே லவுடி கா பால்
ஆ சேட்டு கோவப்படாத.
ஏங்க
ஆவரே யாரு சௌதாக்கி பாய்யா.
சேட்டு சரி சரி சரி, சேட்டு கோபம் வந்து படாதீங்க, கோவப்படாத கோவப்படாதீங்க
அரே அரே அந்த பை என்ன சொல்லுது?
கோவப்படாதீங்க
அரே வேற மாதிரி கோபம் முழுது.
கோவப்படாதீங்க.
அந்த ஆளுக்கு ஒரு திக்கு வாங்க. ஏங்க இந்த பாடுபடுத்துறியா?
ஏ தமிழ்நாட்டுல பூரா நம்மள கெட்ட வார்த்தை பேசுறாங்க.
ஏங்க ஏங்க அவருக்கு புரியுற மாதிரி பேசுங்க. ஏங்க இந்த பாடு?
சண்முகம் சண்முகம்.
இந்த பேர் நம்மளுக்கு சொல்றாங்க.
சார் என் பேரு உங்களுக்கு வாய்ப்பு நுழைதான் பாப்போமா?
சனி முகம். அரே சனி முகம்.
குடிச்ச தனியானா விட்டு பார்த்தா கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. மறுபடியும் தனியா முடிச்சவன். டேய்,
என்ன நம்மளே வாயில நுழைறாங்க இல்லையா? அரே சொல்றேன் நம்மளுக்கு நுழைற மாதிரி நல்லா பேரா சொல்றாங்க, நம்ம கூப்பிடுறாங்க.
அந்த பேர் வேணாம். உனக்காண்டி எத்தனை பேரை மாத்துறது நானும்.
நிம்பிள் எத்தனையோ பேரே மாத்தி இருக்கணும் இப்போ.
இப்ப இந்த பேர் உனக்கு கண்டிப்பா வரும். சரி, இதை சொல்றீங்களா? தண்டபாணி.
என்ன பாணி?
தண்டபாணி.
ஏ நம்ம நாட்டிலே குர்பானி கேள்விப்பட்டிருக்கோம். ரே ஓ
தண்டபாணி.
ஏ அப்பா
தண்டாபாணி,
இல்லை, தண்டபாணி. அவங்க அப்பா பேரு ஒண்டி முத்து இல்லை.
தண்டபாணி.
ஏன் தண்டாபாணி?
ஆமா, உனக்கு இவ்வளவு பிரச்சனை தண்டு இருந்துட்டாங்க.
அரே சைத்தாங்க மச்சான் நம்ம வேலையை விட்டு நம்ம தூக்குறாங்கோயா.
கேட்டு கோவப்படாத.
நம்மளுக்கு சம்பளம் கொடுக்குறாங்களே, ஒரு வாழைப்பழம் கொடுக்குறாங்களே, நம்மள வேலையை விட்டு தூக்குறாங்க.
போய் தான் பிடிக்கிறேன்.
ஏ இதை பிடிக்க வேணாம், நீ எதை பிடிக்க வேணாம், நம்ம போயா ஜாவுரே
சார்
கோவப்படாம கோவப்படாம போ.
ஜாவுரே லடிக்க முன்னாடி நம்மள
நடிக்கியா? யாரு வந்து நடிக்க நடிக்கணும் சார்? நாங்க முடிச்சது நடிக்க விட மாட்டேங்க.
ஏ
கோவப்படாம.
ஒரு குதிரை வச்சுக்க, மூஞ்சி முகரை
அடைக்கு வா.
ஐயோ ஐயோ, நிம்பிள் புரியாம பேசுது.
நாலு என்ன பத்தி உனக்கு தெரியாது.
ஏ ஏ நிம்பிள் சொல்றது கடிக்கி, நம்ம சொல்றது லடுக்கி.
அடிக்க குடிக்க யாரும் வந்து கடிக்கிற.
ஏ கடிக்கி குடுக்கி சொல்றது. ஏ அது நம்ம சொல்ற, நம்ம லடுக்கி சொல்றாங்க. ஏ சோக்ரா மச்சா, நிம்பிள் அந்த லடுக்கிட்டே நம்மளே பற்றி எடுத்து சொல்றாங்க போயா.
ஏய் லடிக்குனா கடிக்கு குடிக்கணும் வச்சானா நீ தேவை. ஐயோ அந்த தேவை போல இருக்கே.
நம்மளுக்கு ஒண்ணும் புரியுறாங்களே.
லடிக்குனா பெண்கள், பெண்
ஆ லடுக்கா லடுக்கி,
லடுக்கா லடிக்குனா ஆண்கள் பெண்கள்.
ஆமா குடுக்கா குடுக்கின்னா
சரி
புரியல, என்ன ஒரு வாய் முடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்க.
சரி
என்னைய கேவலமா அடிச்சே வர பேசுறீங்க?
நிம்பிள் கோவப்படுறாங்க, நிம்பிள் கோவப்படுறாங்க. நம்மள அந்த பொண்ணே சமாதானப்படுத்துறாங்க போயா.
அட போயா, உன்னால எங்க செருப்படி வாங்க போறேன்னு தெரியல.
சொல்றா,
இப்படி ஆம்பளை ஆம்பளை அப்படி பண்ணலாம் போயா.
அரே ஒரு பொம்பளை பிள்ளை கோபப்பட்டுச்சோ அதை சமாதானப்படுத்துச்சோ. நம்ம தமிழ்நாட்டிலே கட்டிப்புடி வைத்தியம் சொல்றாங்க இல்லே, அதே சொல்றாங்க போயா.
நீ ஒரு இதுவும் படுத்த வேணாம், நான் படுத்துக்கிறேன். ஆமாங்க
ஏ நிம்மளும் போயா சொல்லு.
போயா இருக்கண்ணே.
நம்ம படா படா பிசினஸ் பண்ணாங்க.
என்ன பிசினஸ் சொல்லுப்பா.
மும்பைக்கு மேல நம்ம உள்ளி இல்லை உள்ளி.
உள்ளியா?
ஏ உள்ளி தெரியாது.
உள்ளி என்ன உள்ளி?
ஏ பொம்பளையே சமயக்கட்டிலே போட்டு செய்தில்லை.
டேய் தூக்கி போடு, மூச்சு போடு பாத்துக்க. கெட்டு போடாத. மரியாதை கெட்டு போடு பாத்துக்க.
இங்க
ஊரை விட்டு ஊர் வந்து என்னைய அசிங்கமா பேசுறியா? ஊரை விட்டு முழுசா போக மாட்டேன் வச்சுக்க, கொளுத்தி போடு தெரிஞ்சுக்க.
ஏ இந்த பிள்ளை கொளுத்தி புள்ளைய சொல்லுவது நம்மளுக்கு ஒண்ணும் நுழைறாங்க.
ஏய், நீ என்னையா பாத்ரூம்ல ஓட்டு பண்றாங்க, அடுப்படியில ஓட்டு பண்றாங்க? என்னையா சொல்ற?
ஏ பொம்பளையே சமயக்கட்டிலே போட்டுக்கிட்டு செய்துள்ளே.
என்ன செய்யுது?
ஏ சோறு குழம்பு சாம்பாரு ரசம் இந்த சமையல் செய்யறவங்க இல்ல, அதுக்கு யூஸ் பண்ணுவதில்ல உள்ளி.
சமைக்கிறது சமைக்கிறது. ஆமா, முழுசா சொல்லு, எதை சொல்றாங்க?
சே அதா ஏ ஏ தமிழ்நாட்டிலே உள்ளிக்கு என்ன சொல்லுது?
வெங்காயம். ஏன் வெங்காயம்?
வெங்காயம் இல்லை வெங்காயம்.
வெங்காயத்தை
அந்த பிசினஸ் நம்ம பண்ணாங்கோ. நம்மளே சேட்டே ரொம்ப கேவலமா பேசுறாங்க.
ஏன் அப்படி என்ன கேவலமா பேசுறாங்க?
ரோட்லயே போகல வெங்காயம் செட் போகுது வெங்காயம் செட் போகுது நம்மளே ரொம்ப கேவலப்படுத்துறாங்க.
ஓ
அந்த பிசினஸ் அதோட குளோஸ் பண்ணாங்கோயா.
ம்
அதுக்கப்புறம் பொம்பளைக்கு இந்த மண்டைக்கு மேலே வச்சு போட்டுக்கிட்டு போட்டுக்கிட்டு பின்னும்ல. ஏ மண்டைக்கு மேலே கொண்டைக்கு மேலே போட்டுக்கிட்டு பின்னுதுல.
கோபப்படாம சௌரி முடி.
ஏ ஒட்டு முடி.
ஏய் உன் வாயில முழுசாவே நுழையாத, வாயில விளக்கெண்ணெய வச்சு தேய்க்க. விளக்கெண்ணெயவா தேய்ப்பாங்க?
அரே சோக்கரா, அந்த லடுக்கி என்ன சொல்லுது நம்மளே வாய்.
ஏய் திரும்ப கடிக்கின்னு வச்சுக்க,
ஓ அந்த பொண்ணு அந்த பொண்ணு அந்த பொண்ணு என்ன
வாயிலே வசம்ப வச்சு தேய்க்கணும்னு சொல்லுது.
சவரி முடியல சவரி அந்த பிசினஸ் பண்ணாங்க.
சௌரி முடி.
நம்மளே சேட்டே ரோட்ல போகும்போது மசூர் சேட்டு போகுது மசூர் சேட்டு போகுது நம்மள ரொம்ப கேவலப்படுத்தினாங்க.
நீங்க என்ன பண்ணீங்க?
நம்மள அந்த பிசினஸ் குளோஸ் பண்ணாங்க.
ஓ
இப்ப தமிழ்நாட்டிலே புது பிசினஸ் ஆரம்பிச்சிருக்காங்க.
என்ன பிசினஸ்?
என்ன சொல்லு சார்.
எல்லா லேடிஸுக்கும் பிடிக்கிற பிசினஸ் கப்டா கப்டா.
என்ன பிசினஸ்? என்னது?
கபடா கபடா தெரியாது கபடா.
கபடான்னா துணி துணி
அப்படின்னா என்ன?
ஏ பொம்பளைங்க மேலே போடு துப்பட்டா.
துணி யார துப்பட்டா?
ஓ மூஞ்சில காய்க்கு நான் துப்பட்டா?
ஏ
அப்படியே உன்னை அப்பாட்டா.
அரே சைத்தானிக்கு பச்சா துப்பட்டாவும் இல்லை அப்பட்டாவும் இல்லை.
அப்புறம் என்ன
வேற என்னட்டா?
சுனிமணி இல்லை சுனிமணி.
ஏய் துணி மணி, நீ கெட்ட கெட்ட வார்த்தையா பேசுற. எங்க சொல்ல முடியா? எங்க இருந்தேன்?
நம்ம இவங்களுக்கு புரிய வைக்கிறாங்கோ இல்லையா?
சேட்டு, கண்டிப்பா எனக்கு செருப்படி உண்டு உன் கூட சேர்ந்து.
துணிமணியிலே ஏ
உனக்கு மணி இல்லைன்னா என்ன இருந்தா எனக்கு என்னையா? உன் மணியை கொண்டு போய் குப்பையா போடியா?
செலே செலே
ஆ சரி,
சரி இல்ல காலை
செலே லௌகே உல்பாவாடே புறா இல்லை புறா.
இந்தரு,
இல்ல பிரா
ஏ சாக்கெட்டுக்கு உள்ளே போடுற புறா இல்லை.
இதெல்லாம் நீ எதுக்கு விளக்கமா சொல்லிக்கிட்டு இருக்க?
ஏ அந்த பிசினஸ் பண்றாங்கயா.
அது எவ்வளவு இருக்கு எனக்கு விற்க வந்திருக்காரு.
ஏ இந்த பேக்கை வச்சுட்டு நம்ம பேக்கை தூக்கிடுவா. அதுல நம்ம லேடிஸ் ஸ்பேஸ் சமாச்சாரம் நிறைய இருக்குது.
இந்த மாதிரி ஆளை தமிழ்நாட்டுக்குள்ள விடுறதுனாலதான் தமிழ்நாடு ரொம்ப கெட்டு போய் கிடக்குது.
நம்மளுக்கு பிடிக்காத மாதிரி சினிமணி வச்சிருக்காங்க.
ஏய்
நம்ம டிசைன் டிசைனா வச்சிருக்கோங்க ஐயா.
ஓயா ஓயானா ஆத்தா ஓயா நினைச்சுக்க.
ஸோ நம்மளுக்கு டிசைன் என்ன வச்சிருக்காங்க? லேடிஸ் விரும்பி போடுற இந்த பாலிஸ்டர் இல்லை பாலிஸ்டர்
பாலிஸ்டரா? பாலிஸ்டரா?
ஆஹா பாலிஸ்டர் பாலிஸ்டர்
ரொம்ப சிரமம் வச்சு மேய்க்கிறது. ஆத்தாடி எத்த தண்டி பேக்கு.
பாலிஸ்டர் வச்சிருக்காங்க. நம்மளுக்கு காட்டுறாங்க, நம்மளுக்கு டிசைன் காட்டுறாங்க.
சார் இப்ப நீங்க காட்ட போறீங்களா இல்ல இவரு காட்ட போறாரா?
அரே சோக்கரா நீங்கள் ஓபன் பண்றாங்க, நான் காட்டுறாங்க.
ஆ காட்டு
நம்மளுக்கு பிடிக்கிற மாதிரி ஐட்டம் காட்டுறாங்க ஐயா. நிறைய நிறைய வச்சிருக்காங்க. பூரா மும்பைக்கு மேலே இருக்கு பூரா வெளிநாட்டுல.
நிறைய வெரைட்டி வச்சிருக்கேன்.
சார் என்ன தேடி?
இது சினிமா நடிகை மும்தாஜ் போட்டாது.
ஏ லூசு பேல இந்தாயா. ஏய் இது என்னது இது?
ஓ ஏ மாறி மாறி போச்சு மாறி போச்சு.
யாருக்கு என்னது கெட்ட வார்த்தை பேசிட்டு இருக்காப்ல?
மாறி போச்சா?
ஏய் சரியா?
அது இருமா. ஏய், ஒண்ணு தமிழ்ல பேசு, இல்ல ஹிந்தியில பேசு, ஓரளவு பே புரியல உன்னால.
அது மாறிட்டா உனக்கு என்ன?
அரே சோக்கரா, அரே மும்தாஜ் போடுறது எடுக்க போன நம்மளுக்கு கடைசியில இது ஏ ராஜகிரண் போட்ட டவுசர்.
இது நடிகர் ராஜகிரண் போட்டிருந்தது.
ராஜகிரண் உள்ளே குளிக்காம போட்டது அப்படியே இருக்கு மோந்து பாரு.
கேட்டு டவுசர் பட்டோடனே வாந்தி வந்துருச்சு பிள்ளைக்கு.
ஏ ராஜகிரண் வாடகை போட்ட பொம்பளை வந்து எடுக்குது.
ஐயோ நாறுது.
இப்ப நம்மளுக்கு காட்டுறோம் பாருங்க.
காட்டு,
நம்மளுக்கு போ
ஏய் ஆம்பளை யூஸ் பண்றதை காமிக்காம லேடிஸ் யூஸ் பண்றது
நிறைய வெரைட்டி இருக்குமா? இருமா, என்ன
நம்மளுக்கு காட்டினா விடுறாங்கோயா.
என்னது?
வாயில விடுறான் போயா.
என்னடா மொத்தமா நம்ம சேட்டு வயல விடுறாங்க.
இங்க தமிழ்நாட்டுல நாலு பேர் ஒண்ணு சேர்ந்தோம் குமுறு குமுறு கும்மி விடுவோம்.
ஏ காட்டு காட்டின காட்டினே விடுறாங்க. காட்டினேன் காட்டினேன் ஆ காட்டு காட்டு நம்மளுக்கு காட்டினா நம்மள விடுறாங்க.
காட்டன் காட்டன் காட்டன்.
இந்த தூக்கி போட்டு மீச்சு போட பாத்துக்க.
நம்மளுக்கு காட்டுறாங்க.
இது வேற. இது என்னது?
இது என்ன போயா?
இது சரோசா தேவி போட்ட சாக்கெட்டு.
என்ன எனக்கு இந்த உருவத்துக்கு சம்பந்தமே இல்லாம எடுத்து காமிக்கிறிய?
கீழே எலாஸ்டிக் வச்சிருக்கோம். எத்தனை ரெண்டு பீரா உள்ள ஆளும் போட்டுக்கலாம். இதே உள்ளே சுருக்கி வச்சுக்கலாம். புறா போடாம போடலாம்.
புறா போடாம
போட்டு பாக்குறாங்க.
இந்த பிள்ளைக்கு சரியா வராது. இது அப்பதான் அவன் வீட்டுல இருக்கான், அதுக்கு வேணா கொடுத்துருவோம்.
ஏ இதை காட்டல.
சார் இது ரொம்ப பெரிய சைஸா இருக்கு, அம்மாவுக்கு சரியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா, அம்மா நைட்டிலே சூப்பரா இருந்துச்சு.
நம்மளுக்கு கழுத்து விட்டாங்க சைத்தான்க்கு பச்சா.
போ போ கோவப்படாம.
எதுக்கு இருந்தாலும் கடுக்கு புடுக்குன்னு பேசுறேன்.
ஷர்ட் நிம்பிளுக்கு வாயில விடுறாங்க.
இந்தரே, ஏய், இந்தரே, என்ன பேசுற? என்ன பேசுற? வாயில குத்தியா, வாயில துணியை வச்சாலே வாயில, வாயில.
பொம்பளை பிள்ளைக்கு அப்படிலாம் பேசக்கூடாது. ஐயா.
ஏ துணி வாயில துணி வாயில துணி இல்லே.
அம்மா வாயில் துணி அதுதான்
நைஸ் நைஸ் வாயில இல்லே.
ரைட்டு. நம்ம ரெண்டு பேருக்கும் செருப்படி உண்டு.
இப்ப காட்டுறாங்க, இப்போ நைஸா காட்டுறாங்க.
ஏய், இந்த புடவை நல்லா இருக்கே,
எங்கேயோ தூக்கி அதை ஒளிச்சு வச்சுட்டாங்க. நாசமா
கண்டுபிடிச்சாச்சா?
பாருங்க, இது காட்டுறாங்க நம்மளுக்கு. இது வாயில் விடுறாங்க. இது பிடிக்கிறாங்க இல்லைன்னா புள்ள வாயில விடுறாங்க.
என்னது?
நீ இருக்கிறத தெரிஞ்சு அறுபதாயிரம்
என்ன டீசல் இருக்கானே, டீசல் இந்த தீப்பெட்டி இருந்தா கொடுங்களேன்.
ஏ புல்வாயில் இல்ல புல்வாயில்.
என்ன தீப்பெட்டி வந்து கொடுக்குது?
ஏ நம்மள்ட்ட போட்டு கொளுத்துறதுக்கு ஏற்பாடு செய்து. ஆ தமிழ்நாட்டிலே புளுத்தி பெட்டி நிறைய வச்சிருக்கு. வெட்டும்
பாத்துக்க, வெளிநாட்டுல இருந்து குலைக்க வந்து அந்த கதை தான் தெரிஞ்சுக்க.
வெட்டும் புளுத்தி பெட்டி புளுத்தி பெட்டி நிறைய
ஏய் ஐயா, அது அந்த பட்டி இல்லையா?
தீப்பாட்டி.
வெட்டும் புளுத்தி பெட்டி நம்மளுக்கு இது பிடிக்கிறாங்க இல்ல விடுறாங்க.
எனக்கு இதுவும் பிடிக்கல.
நம்ம சேர்த்து மூலம் போடுறாங்க.
மோளம் போடுறீங்களா?
இந்த இந்த சாக்கெட்டை போட்டுட்டு நெஞ்சு இல்லை சொல்லாத பிள்ளைகளுக்கு நம்ம இது ஃப்ரீயா கொடுக்குறாங்க.
சரி
ஐயோ,
இதை உள்ள வைக்கிறாங்க, அந்த சாக்கெட் போடுறாங்க, நம்ம கும்முன்னு தெரியுறாங்கயா.
இது
சேட்டு அதை கொடுங்க, ஒரு பிள்ளைக்கு கொண்டு போகணும்.
வாயா, இது பூரா பொம்பளை பிள்ளை பாம்பேல இப்படிதான் போட்டிருக்குமா?
என்ன லேடிஸ் லேடிஸ் ஸ்பெஷல் நம்ம மும்பையிலே போற இது எதுவுமே போடாம சும்மா தெரியும்.
அப்ப நீ வந்து சிவப்பு விளக்கு பகுதியில இருந்து வந்திருக்க.
இது ஏ நம்ம ரெட் லைட்ல இருந்து வந்து சொல்லுது.
சிவப்பு விளக்கு.
அரே சவுத் ஆக்கி பச்சா. அரே அந்த சைத்தான் சொல்லிட்டு போகுது, நம்ம போறாங்க இல்ல, நம்ம போறாங்க, நம்ம பிசினஸ் பாக்குறாங்கோயா. நம்ம எதை பத்தி கவலைப்படுறாங்க இல்ல, நம்ம இளைஞர்கள் சொல்றாங்கோ அதை நம்ம கடைப்பிடிக்கிறாங்க. அவங்க சொல்றத செய்யறாங்க, நம்ம ஓரமா போய் உட்காராங்க. போங்க சவுத் ஆக்கி பச்சா லவுடிக்கா பால் நோ ப்ராப்ளம்.
கூறு கூறு கொண்டு வந்து இப்படி மாட்டிக்குது.
அரே பாய், நம்ம பிசினஸ் அப்புறம் பண்றாங்க.
சரி, ஆமா
இந்த லடுக்கியிலே இந்த பிள்ளை மேலே நம்மளுக்கு ஒரு நோக்கமா இருக்காங்க. இந்த பிள்ளையை நமக்கு நீங்க செட்டப் பண்றாங்கயா,
ஆமா, நீ கொடுக்குற சம்பளத்துக்கு நான் மாமா வேலை பார்க்கறேடா.
சார் சார் sir சார்
நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா போட்டு கொடுக்குறாங்க. இந்த பிள்ளையை நமக்கு செட்டப் பண்ணி கொடுத்தா நம்ம சம்பளம் நமக்கு சேர்த்து கொடுக்குறாங்கயா.
ஆசைப்பட்டியா? உனக்கிட்ட வேலை பார்க்கறதுக்கு நாலு ரோட்ல உட்காந்து நாலு பேரை பிடிச்சி
நாலு பேர் வேண்டாம், நம்மளும் ஒரு ஆள் இருக்காங்க, பாக்கி மூணு பேர் ரெடி பண்ணா போதும்.
அப்பவும் நீ வருவியா? சரி, இப்ப என்ன அந்த பிள்ளை பிடிச்சிருக்கு உனக்கு?
sir என்ன பேசுறீங்க?
இந்த பிள்ளை சரி பண்ணும்.
சரி, நான் சரி பண்றேன்.
நம்ம இப்போ சீக்கிரம் வர்றாங்க.
போயிட்டு ஒரு டீ சாப்பிட்டு வா, நான் பேசி ரெடி பண்றேன்.
ஒரு அரை பேர் தண்ணி
ஆ
தூக்கி உள்ள வைக்கிறாங்க.
அடன் போயா.
என்ன இந்த மீன் வந்த வழியிலே போயிருச்சு. பாவம், வியாபாரம் பண்ணல, ஒண்ணும் பண்ணல, என்னமோ ஏதோ வந்தா. ஆ, எனக்கு எதுவுமே பிடிச்ச.